பாருங்க, நம்ம நிக் நம்ம இந்த நிற்கிற தெரு தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி மண்டபம் போகிற ரோடு. திருநெல்வேலி டவுன்ல இருந்து இது வந்து காட்சி மண்டபம் போகிற ரோடு. இந்த ரோட்டில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோயில் கிட்ட தான் நம்மளுடைய திருநெல்வேலியில் வந்து ஸ்பெஷலான கருப்பட்டி மிட்டாய் விற்கிற கடை இருக்குது. அந்த கடையை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கருப்பட்டி மிட்டாயை பார்க்கும்போது நமக்கே நாக்கு ஊறுது. அந்த அளவுக்கு ஒரே கருப்பட்டியாக அதில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நல்ல தரமான காரச்சேவும் இவர் வச்சு விற்காரு. இங்கே இந்த பார்த்துட்டு இருக்க இடத்துல ஒரு வாலிபர் தான் வந்து இதை சொந்தமாக தன்னோட முயற்சியில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் வேலை கிடைக்காது. ஆனால் இவர் சொந்த தயாரிப்பில் வீட்டில் வச்சு பண்ணி நல்லா தரமாக வந்து இந்த கருப்பட்டி மிட்டாயை வந்து பொதுமக்களுக்கு வழங்கிக்கிட்டு இருக்காரு. இந்த பார்த்துட்டு இருக்க இந்த இளைஞர் தான் இன்னைக்கு இந்த கருப்பட்டி மிட்டாயை தானே வீட்டில் இருந்து ரெடி பண்ணி நல்ல சுவையோட தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த கருப்பட்டி மிட்டாயோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். கால் கிலோ வெறும் முப்பத்தஞ்சு ரூபா. நல்ல தரமான முறையில் இருக்குது. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதோட டேஸ்ட்டு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம இந்த வீடியோ பதிவே பதிவு பண்ணுறோம்.
அதாவது டவுன் ரோட்டில் உள்ள சேர்மாதேவி போகிற ரோட்டில் காசி மண்டபத்து பக்கத்தில் இந்த கடை இருக்குது. தரமான கருப்பட்டி மிட்டாய், ஒரிஜினல் கருப்பட்டி மிட்டாய் இது. மற்ற இடத்துல மாதிரி ஜீன் பவுல்லாம் போடுறதில்ல, ஒரிஜினலாக கருப்பட்டி போட்டு செய்கிறது இது. ஸ்பெஷலாக இருக்கும். கால் கிலோ முப்பத்தஞ்சு ரூபா தான். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், தரமாக இருக்கும். நீங்களும் நாலு பேர்கிட்ட இதை பற்றி சொல்லுங்கள். ஓகே.
ஒரு நிமிஷம் கைஸ், மறக்காம பார்த்துக்குங்க. இது வந்து நம்ம க டவுன்ல இருந்து காட்சி மண்டபம் போகிற வழியில் இந்த கடை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் டவுன்ல இருந்து வந்தீங்கன்னா அந்த க கடையில் கருப்பட்டி மிட்டாய் சாப்பிடாம போகாதீங்க. ரொம்ப thanks.